133 ரூபாய்ங்க ஒரு கிலோ கொப்பரைக்காய். தண்ணி வத்தின்னு சொல்லுவோம் வட்டார வழியில். ஃபுல்லாமே பருப்பு மட்டும் தான் ஆடுதுங்க. நம்மளுதுங்களா? எல்லாமே ரோட ரோட பருப்பு மட்டும் தான் இருக்குது. 133 ரூபாய்ங்க ஒரு கிலோங்க. தண்ணி வத்துன காய் கொப்பரைக்காய்ங்க. நம்ம அடுத்தடுத்து பார்த்தலாமுங்க. அடுத்தது என்ன ரேட்டுக்கு போயிருக்குது அப்படின்னு பார்த்தலாம். ஒரு ஐடியாக்காக பார்க்கலாமுங்க. ஃபுல்லாமே தண்ணி எதுலையுமே இல்லைங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தொட்டியோட காய் எதுலையுமே ஒட்டலைங்க. எல்லாமே தனியாக பருப்பு தனியாக.
இந்த வாரம் தேங்காய் விலை இறக்கமா ஏற்றமா அப்படிங்கிற முழு தகவலை தான் பார்க்க போகிறோங்க. இது எந்த ஊரில் நடந்துகிட்டு இருக்கிற மார்க்கெட் கமிட்டி அப்படிங்கிற முழு தகவலுமே வீடியோவில் இருக்குது. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவும் பொறுமையாக பாருங்கள். எத்தனாயிரம் காய் வந்திருக்குது, அதிகபட்ச விலை, குறைந்தபட்ச விலை எல்லாம் பார்க்கலாமுங்க.
68 ரூபா 89 காசுங்க ஒரு கிலோ.
68 89.
89 காசுங்க. ஆமாங்க. வாங்க வாங்க, வணக்கம். வாங்க வாங்க வாங்க. ரேட் எப்படி ஏறி இருக்குதா, இறங்கி இருக்குதா, அப்படியே இருக்குதா?
ஒரு 5 ரூபா விலை இறங்கி இருக்குதுங்க.
இறங்கி இருக்குது.
கிலோவுக்கு 5 ரூபா இறங்கி இருக்குது.
கிலோக்கு 5 ரூபா இறங்கி இருக்குதுங்களா? என்ன காரணங்க?
பருப்பு விலை கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு.
டவுன் ஆயிடுச்சு, அதனால அப்படி டவுன் ஆகுதுங்க.
ஆமாங்க.
67 ரூபாயா? இது 68 ரூபா. 68 ரூபா 39 காசு. திருமூர்த்தி வீரசங்கிலி 68 ரூபா. காய் எப்படிங்க இருக்கு? பிஸ்கட் கலர் இருக்குது, நண்டு கலந்துருக்கு. குமார் 70 ரூபா. அது இவ்வளவு இவருதான் 70 ரூபா. 70 ரூபா 99 காசுங்க இன்னைக்கு. இதா ஏ குமார், இதா ஹை ரேட்டா? 70 ரூபா 99 காசு.
ஒரு 133 ரூபா இருக்குது கொப்பரை பாக்குறீங்களா?
கொப்பரை 133 காட்டாத. எங்க இருக்குது 133? எங்க இருக்குண்ணா?
போங்க, அவரே கூட்டி போங்க.
வாங்க பார்க்கலாம் வாங்க.
நீங்களும் போங்க.
எங்கடா அண்ணா? எங்கீண்ணா? இந்தா 133.
அதான் காய் நான் எடுத்துருக்கிறேன்.
130 நீங்க எடுத்துருக்கிறீங்க.
காய்காரர் போகிறேன் கூப்பிடுங்க.
133 ரூபா சரியான விலை இல்லையா? எல்லாமே எல்லாமே பருப்பு தனியாக ஆடுது. 133 ரூபாய்ங்க. தொட்டியும் காய் எதுலேயுமே ஒட்டலிங்க. எல்லாம் எந்த காய் எடுத்துட்டீங்க ஆட்டினீங்கனாலும் பருப்பு தனியாக தொட்டி தனியாக ஆடுதுங்க. கொப்பரைக்காய்ங்க உடச்சா அப்படியே எண்ணெய் ஆட்டலாமுங்க. நல்லா காய்ச்சலுங்க. ஃபுல்லாக சுத்தம் பண்ணி கொண்டாந்துருக்காங்களே, வாங்கி கொட்டுனதுங்க. அதான் கொண்டாந்தவையும் வந்து ஃபுல்லாக சுத்தம் பண்ணி கொண்டாந்துருக்காங்க.
என்ன ரேட்டுங்க குமார் இது?
வேணுங்க 67 ரூபாங்க.
67 ரூபா. 67 ரூபா 99 காசு. ஓகே, எண்ணி போடுங்க. ஆ, அது 66 ரூபா 99 காசு.
இல்லை, 90 செக் பண்ணுறேங்க காய்.
செக் பண்ணுறது, காய் செக் பண்ணுறது. காய் பார்த்தீங்கன்னா 70 ரூபா 99 காசுங்க. கிலோ 70 ரூபா 99 காசு. 200 காய் கொண்டு வந்துருக்குறாங்க. அதுக்கு அன்னைக்கு வீடியோவில் பார்த்துட்டு உருமான சட்டை பயங்கரமாக இருக்குது, அம்மாட்ட வந்து இருக்குது.
ரூபாய் யார் சொன்னா என்னன்னு சொன்னாங்களா? கம்பெனி இது இதெல்லாம் சீட்டு பாருங்க, சீட்டோடு சீட்டு 52,000 போய்க்குதுங்க.
என்ன ரேட்டு? 52ங்களா?
இந்த காயெல்லாம் இதுக்கு போகுது.
எதுக்கு?
இது திருப்பதி போக முடியாது, பழனிக்கு தான் போகுது. திருப்பதி ஓரளவுக்கு இல்லை.
52 ரூபாய்ங்களா? 52 ரூபா 65 காசுங்க. லைனுக்கு போகிற காய்ங்க இது. காய் பாருங்க, அரைக்கா வரும், அரைக்கா வரும், 450 கிராம் வரும். போடல. 63 ரூபா 89 காசு. 63 ரூபா 89 காசு ஒரு கிலோ காய்கள். கிட்டத்தட்ட 60,000 காய் வந்துருக்க மாட்டேங்க நீங்கள்.
மொத்தமா
46 காய் கொண்டாந்துருக்குறாங்க. ஆனால் உடஞ்சி போச்சுங்க. அதான் வெடிப்புட்டு லைன் காய் வெடிப்புட்டு போச்சு. தண்ணியில் நினச்சி கொண்டாந்தா வெடிச்சிருக்காதுங்களா?
அப்படி பண்ணிட்டு
அப்படி பண்ணியிருக்கலாங்க. பாருங்க, அப்படியே வெடிப்பு ஓடிடுச்சு.
ஏனுங்க
வாங்க வாங்க வாமா,
வண்டிக்காரன் வர சொல்லுங்க. வெஜ்ஜில் இருக்கிற வெடிச்சுன்னா ஏன் போடுறோம் டிக்கெட்
பாருங்களா
இறங்கிடுங்க.
இது ஏகேஎஸ் நம்மளுக்கு தான்.
நான் கிழக்குதுன்னு போட்டால் வேண்டாங்கிறாங்க, வர சொல்லுங்கன்னு சொல்லி போட்டு.
68 ரூபா 90 காசுங்களா?
ஆமா,
குமார் மாமு இது
ஆமாம், கிழவர் பூரா வெடிக்குதா இலை.
மார்க்கெட்டு பருப்பு குறைஞ்சு இவ்வளோ குறைக்க குறையாத
அதான் வர சொல்கிறேன், டேபிள் வர சொல்லுங்க.
அது சரி,
இருந்தது நல்லது.
நீ வர சொல்லுங்க, ஒரு பூத்து வந்துட்டு போட்டு வர சொல்லுங்க.
அது சரி. 68 ரூபா 90 காசுங்க.
தயவு செய்து சத்தம் போடுறாங்க
இன்னைக்கு அங்கே பெருந்துறீங்க?
பெருந்து இனிமேல் தான் தெரியும்.
ஆமாம், போறீங்களா? போய் கொண்டு போயிருக்கீங்களா?
அல்லங்க, நீ வர சொல்லுங்கன்னு சொல்லி போட்டு
கொடுத்துக்கிட்டாரு
வாங்க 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 வாங்க.
திருமாட்டாங்க.
மச்சானுக்கு ஏதாவது வாங்கி வந்து கொடுத்துட்டு போங்க.
சரி, என்னாச்சுங்க?
அது என்ன உடம்பு சரியில்லை, பருப்பெல்லாம் குறைஞ்சோன்னா காய்ச்சி குளிர் வந்து மூளையா கொண்டு
கிழவர் போடக்கூடாதுங்கிறா, நீ வர சொல்லுங்க பண்ணிக்கிறேன்.
வார வாரம்
ஒரு நிமிஷம் வந்துட்டு போட்டு.
அக்கா பையன் என்ன சொன்னாருங்களே,
அவர் அத்தை வீட்டுக்காரர், அத்தை வீட்டுக்காரர்.
அத்தை வீட்டுக்காரர், அத்தை வீட்டுக்காரர் நடுக்கு வந்துருச்சு. மார்க் குறைய முடியும்
உங்க சின்ன வயசு
இவருக்கு வராது.
வர்றதேவா?
போட்டோவையெல்லாம் காமிச்சிட்டு இருந்தாரு. என்னோட கல்யாணத்துக்கு இப்படி இருந்து இப்ப இப்படி ஆயிட்டே அப்படின்னு.
ஓ, மாடு நம்ம மாடு நம்மளுக்கு காய்ங்க.
இந்த மானம்
ஏ நீ கேள எங்கேயோ போடுது.
வாங்க வாங்க பார்க்கலாம் வாங்க.
பாத்தீங்களா? 133 ரூபா.
அதை எடுத்துட்டுங்க மாமா, அதை எடுத்துட்டுங்க.
அதை எடுத்து போட்டீங்களா? அதை விட மாட்டீங்களே.
ஃபர்ஸ்ட் அதே எடுத்துட்டேன்.
உங்க கண்ணுக்கு படாத இருக்காது.
ஃபர்ஸ்ட் எடுத்து இது நாம எடுத்துக்கலாமா? டிஆர் 68 ரூபா 99 நம்ம தானா?
இல்ல இல்ல, டிஆர் சங்கிலி
டிஆர். சரி சரி.
வருஷமே
இருக்குதா?
சரி சரி. 69 ரூபா 99 காசு.
அதை போட்டு விடுங்க. அது மணி மணி தான் எடுத்துக்கிறாரு.
சரி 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 சரி.
அது அது
அது யார் எடுத்து விருது எடுத்திருக்காங்களா?
25 ரூபாய்க்கு.
காய் பாருங்க, காய் எடுங்க, காய் எடுங்க. இங்க பாருங்க, இந்த ஸ்டேஜில் இருந்தாலும் கொண்டு வரலாமுங்க. என்ன ரேட்டு போட்டிருக்காங்க?
இது 36.69.
36.69.
ஆமாங்க.
என்ன காய் எது எதனால இப்படி ஆச்சுங்க?
இதுங்க இப்போ எங்களது காய் நாங்கள் வந்து வியாபாரம் பண்ணுறதுக்காக மரம் பிடிச்சிருக்கிறோம்.
சரிங்க
அப்புறம் ஒரு 20,000 காய் நாங்கள் அப்படியே கொடுத்துட்டோம்.
சரிங்க.
அப்புறம் 20,000 காயில் எப்படி இருந்தாலும் ஒரு 1000 காய் இந்த மாதிரி கழுவி வருமில்ல.
இந்த மாதிரி ஸ்டேஜில் வருங்க, அதனால 20,000 எப்படி எங்கே கொடுத்தீங்க?
அது மாதிரி அது லோக்கல் அங்கே வியாபாரி கொடுக்குறோம்.
லோக்கலில் கொடுத்துட்டீங்க. கொடுத்துட்டோம். சரி சரிங்க.
ஆமாம், அதில் வந்து கழுவி
அதில் வந்தால் கழிவு வந்துடும். சரி சரி. இப்போ இதில் எத்தனை காய் கொண்டாந்துருக்கிறீங்க?
இதில் கரெக்டாக 1014 காய். 16.
1016 காய்ங்க.
ஆமாங்க,
36 ரூபா 66 காசுங்களா?
66 காசு.
சரி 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 சரி
ஏன்னா அங்கேயே உடச்ச இதே லாபம் தான் வருமுங்க.
சரிங்க.
பட் அப்புறம் ஆளு இப்போ பிரச்சனை இருக்குதுங்க.
அதான் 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 அதான்.
அதனால
காய் காட்டுமா? ம். இதுலேயே பருப்பு எடுத்து தொட்டி இது பண்ணிடுவாங்க இல்லைங்களா?
இப்போ நீ தொட்டியே கிலோ 30 ரூபாய்க்கு போகுது.
ஆமாம், ஆமாங்க ஆமாங்க. தொட்டி நல்லா ரேட்டு.
இப்போ ஒரு இடம் போட்டிருந்தீங்களா தொட்டி ரேட்டு?
ஆமாம், தொட்டி அது நம்ம சந்தையில் போட்டிருந்தோங்க. அங்கே வெள்ளிக்கிழமை சந்தையில் வெளியே வாங்கினாங்க, அது போட்டிருந்தோங்க. தொட்டி 25 ரூபாய் 32 ரூபா வரைக்கும் பூ மாட்டை தான் பண்ணிருக்காங்க. பூ மாட்டை லைன் கை தான் கொண்டாந்துருக்காங்க. அந்த காய்
தேங்காய் மட்டை வாங்குறதுக்கு ஆள் இருக்குங்களா? இல்லை.
அதுதான் சிக்கலுங்க.
அதான் தொட்டி வாங்குறதுக்கு ஆள் இருக்குது.
தொட்டி வாங்குறது, மட்டை வாங்குறதுக்கு தான் இல்லைங்க. மட்டை வாங்கிட்டு போகிறதுக்குங்களா?
ஆமாங்க.
அது வாங்கிட்டு போகிறதுக்கு இல்லைங்க, நம்ம ஏரியாவில் இல்லைங்களே.
மட்டையை வாங்கிட்டு இல்லைங்களா?
ரெகுலராக யாராவது பெரிய பெரிய.
பிச்சு மட்டையை.
சரிங்க. லைன் காய்ங்க 63 ரூபா 89 காசுங்க. 63 ரூபா 89 காசுங்க. கிட்டத்தட்ட ஒரு 400 450 கிராம் வருங்க. ஒரு காய் 400 கிராம் வரும் மேலே. 63 ரூபா 89 காசு போயிருக்குதுங்க. தேங்காயோட விலை நிலவரம் பார்த்தலாமுங்க. ஈரோடு மாவட்டமுங்க. நாம் வந்து இன்றைக்கி மொடக்குறிச்சியில் இருக்கிறோமுங்க. மொடக்குறிச்சி உப விற்பனை கூடமுங்க. 4/16/7/2025 புதன்கிழமை அன்னைக்குங்க. மொத்த காய் வந்து பார்த்தீங்கன்னா 60,000 காய் வந்திருக்குதுங்க. விலை நிலவரம் பார்த்தலாமுங்க. அதிகபட்சம் ஒரு கிலோ ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா 70 ரூபா 99 காசு போயிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா கிலோ ஒன்றுக்கு வந்து 60 ரூபா 79 பைசாக்கு போயிருக்குதுங்க. சராசரி விலை 65 ரூபா 89 காசு போயிருக்குதுங்க. அடுத்து வந்து பச்சைக்காய் பார்த்தலாமுங்க. பச்சைக்காய் அதிகபட்ச விலைங்க. பச்சைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை பார்த்தீங்கன்னா 63 ரூபா 88 பைசாக்கு போயிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா 45 ரூபா 10 காசு போயிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா 45 ரூபா 10 காசு போயிருக்குதுங்க. சராசரி விலை 62 ரூபா 39 காசு போயிருக்குதுங்க. இப்போ வந்து தண்ணி வத்துன காய்ங்க 133 ரூபாய்க்கு போயிருக்குதுங்க. நம்ம வீடியோவில் கூட பார்த்தோமுங்க. தண்ணி வத்துன காய் கொப்பரைக்காயின்னு சொல்லுவோம். 133 ரூபாய்க்கு போயிருக்குதுங்க. ஒரு கிலோ போயிருக்குதுங்க. இன்னுமே நம்ம ஒவ்வொரு குட்டானா போய் பார்க்கலாமுங்க. காய் எல்லாம் எப்படி இருக்குது, காய் எப்படி கொண்டாந்துருக்குறாங்க, அந்த காய் ஒவ்வொரு குட்டானா பார்த்து அந்த காயை பார்க்கும்போது அது என்ன ரேட்டுக்கு போயிருக்கு சொல்லிட்டு ஒவ்வொரு குட்டானா பார்க்கலாம் வாங்க.
காய் சின்ன காய்ங்க, 42 ரூபா 60 காசுங்க. காய் பாருங்க, 42 ரூபா 60 காசு. சின்ன காய், பச்சை காஞ்சது ரெண்டுமே கலந்தே வந்திருக்குதுங்க. நல்லா காஞ்ச காய் தான், ரெண்டு கலந்தே கொண்டாந்துருக்கு. காய் ரொம்ப கம்மியாக தான் கொண்டு வந்திருக்காங்க. 54 காய் கொண்டு வந்திருக்காங்க. 67 ரூபா 35 காசுப்பா. 67 ரூபா 35 காசு. காய் நல்லா காஞ்சிருக்குது, நல்லா காஞ்ச காய். ஒத்த வந்து 156 காய் கொண்டு வந்துருக்காங்க. நல்லா காஞ்சிருக்கு. இந்த லைன் காய் எவ்வளோ பார்ப்போம்? பச்சை காய். அந்த கச்சை காய் போ, இந்த கச்சை காய் பார்ப்போம். நல்லா இருக்கு காய். காய் நல்லா லைன் காய் ஒரு துளி ஓட பச்சை காய் நல்லா லைன் மார்க்கெட் கொண்டு வந்து பார்க்குற மக்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சொன்ன ரேட்டுக்கு 30 ரூபா 31 ரூபாய்க்கு போகும் குறைஞ்சபட்சம். என்ன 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 ரேட்டுக்கு போயிருக்கு பார்ப்போங்க. 62 ரூபா 89 காசு. 62 ரூபா 89 காசு போயிருக்குது ஒரு கிலோ பச்சைக்காய். சரியா போச்சு. 450 470 ஒரு மாட்டம் இருக்குது இல்லையா? அரை கிலோக்கு பக்கமாக இருக்குது. 2.25 காய் கணக்கு வருது. 67 ரூபா 67 ரூபா 67 ரூபா 69 பைசா. பச்சைக்காய் ஃபுல் பச்சைக்காய். இங்கே அது எவ்வளோ வருது?
65 ரூபா 90 காசு.
65 ரூபா 90 காசா?
90 காசு.
இது வந்து 57 ரூபா 27 பைசா. இந்த பச்சைக்காய் 57 ரூபா 27 பைசா.
ஃபுல் பச்சைங்க. ஃபுல் பச்சை.
ஃபுல் பச்சை. வந்து மட்டம் வாங்கி கொண்டாந்துருப்பாங்களா இருக்கு. லைன் கொண்டு வரலாம், 4-5 நாள் வச்சுட்டு போட்டு லைன் கொண்டு வரலாம். காய் இருக்குது ஆக்சுவலாக வெடிக்காது. 53 ரூபா 39 காசு. 400 ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்காங்க. 400 ரூபாய். அந்த கூட்டம் கண்டு பெரிய கூட்டம். காய் நல்லா காஞ்சிருக்கு. போங்க போங்க. 67 ரூபா 69 காசு.
7 ரூபா.
இது சிறுசு பெருசு கலந்தே இருக்குது. ஆனால் காய் எல்லாமே காய்ச்சல் தான். சைஸ் மாறினால் காய்ச்சல் வந்து நல்லா காய் பிஸ்கட் கலர் நல்லா காஞ்சிருக்கு. நல்லா காய் காஞ்சிருக்கு. 67 ரூபா 35 காசு. நல்லா காஞ்சிருக்கு காய். அள்ளி வச்சுட்டாங்க. எடை போடுறது எடைக்கு தயாராக இருக்குது. 67 ரூபா 39 பைசா.
எவ்வளோ?
இது எவ்வளோப்பா பச்சைக்காய்?
பச்சைக்காயில் 62 ரூபா.
62 ரூபா.
டனேஜ்.
முரட்டுக்காயாக இருக்குது.
பச்சைக்காய் தான் ஊட்டி போகுதுங்க.
ஊட்டி போகுது அது? இல்லையாப்பா, அரை கிலோ மேலே ஒரு மாட்டேன் இருக்குது.
600 ரூபா மணிக்கு.
600 கிராம் வரும். ஆ
40 ரூபா வச்சுக்கோங்க. ஒரு வண்டிக்குள்ளே க்ளோஸ் எடுங்க.
ம்
இவங்களே எடுங்க.
இதுதாங்கம்மா பொறுப்பு வந்துருக்குதுங்களா?
ஃபுல்லாக வந்துச்சுங்க மாமா. இங்கே வந்துருச்சு.
ஓ, இடமெல்லாம் இங்கே வெளியே வச்சுருக்கிறாங்களா?
என்னங்க?
பருப்பு இடமெல்லாம் இங்கே வச்சுருக்கிறாங்களா?
பருப்புலாம் வந்துருக்குதுங்க.
சரி சரி சரி.
எம்மனை காய் தெரியும் எனக்கு. முடிஞ்சது நான் அங்கே போடுறேன்.
அதான் நான் எவ்வளோ சின்ன வரணும்.
ஆமாங்கண்ணா,
ஓட்டாடி நான் டெய்லியும் பார்க்குறேங்க.
பார்க்குறீங்களா?
ஆ அப்படின்னா டெய்லியும் பார்ப்பேன்.
டெய்லி நிலவரம் பார்த்துக்கிறீங்க. இன்னைக்கு எத்தனை கொண்டாந்தீங்கண்ணா?
இன்னைக்கு ஒரு 150 ரூபாய் கொண்டு வந்தேன்.
150 காய்ங்களா? சரி சரிங்கண்ணா. கிட்டத்தட்ட 60,000 காய்க்கு பக்கம் வந்துருந்ததுங்க. நீங்கள் தேங்காய் கொண்டு வரணும்னா நீங்கள் வந்து புதன்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு 7-8 மணிக்கெல்லாம் கொண்டாந்துருங்க. ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சிங்க. ஈரோட்டிருந்து நாம் வந்து ஈரோட்டிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு சோழர் சோழ தாண்டி ஊத்துக்குழி, ஊத்துக்குழி தாண்டி மொடக்குறிச்சிங்க. இந்த பகுதியில் எங்கே கேட்டாலும் சொல்லுவாங்க. மொடக்குறிச்சி சந்தையில் தான் இந்த மார்க்கெட் கமிட்டி நடக்குதுங்க. காலையில் ஒரு 8 மணிக்குள்ளே தேங்காய் கொண்டு வந்துருங்க. புதன்கிழமை மணிக்கு இங்கே தேங்காய், தேங்காய் பருப்பு 2 மார்க்கெட் கமிட்டியுமே இங்கே நடக்குதுங்க. தொடர்ந்து நம்ம வேளாண்மை விளைபொருட்களான தேங்காய், தேங்காய் பருப்பு, எள்ளு, நிலக்கடலை, பருத்தி எல்லா விலை நிலவரமே தொடர்ந்து பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் பேஜ் வந்தால் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நிறையா பேர் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க, ஷேர் பண்ண மறந்துடுறீங்க. அதெல்லாம் மறக்காம ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய 2-3 குரூப்பில் போட்டு விடுங்க. இந்த தகவல் நல்ல தகவல் வந்து 4 விவசாயிக்கு போய் சேரட்டுங்க.